Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். என்னைக்கும் இல்லாமல் மீனா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இதை பார்த்த ராஜி, அக்கா என்னக்கா முகம் ரொம்ப பொலிவாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க உடனே மீனா, ஆமா ராஜி, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அப்பாவை பார்த்துட்டு வந்தேன், அது ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு விஷயம், என் வீட்டுக்காரர் செந்தில் இருக்கார்ல, அவர் நம்ம கதிர் மாதிரியே வெளியில போய் வேலை பார்த்து சம்பாதிக்க போறேன் அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு. அதுவும் என்னால தான் அப்படி ஒரு முடிவெடுத்திருக்காரு. நான் எங்கள் அப்பா முன்னாடி தலை நிமிர்ந்து இருக்கணுன்றதுக்காக இப்படி செந்தில் ஒரு முடிவெடுத்திருக்காரு. அதை நினச்சி தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நாள் கூட நான் செந்தில் கிட்ட நீங்கள் கடைக்கு போய் வேலை பார்க்கவே கூடாது, அது எனக்கு அவமானமாக இருக்குன்னு சொன்னதே இல்லை. ஆனாலும் எங்கள் அப்பா பேசின பேச்சுக்காக, எங்கள் அப்பா என்ன ஏற்றுக்கணுன்றதுக்காக இங்கே செந்தில் தான் மனசை மாற்றிக்கிட்டு இனி நான் கடைக்கு வேலை பார்க்க போக மாட்டேன், படித்த படிப்புக்கேற்ற வேலையை தான் பார்ப்பேன் அப்படின்னு எனக்காக ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கடைக்கும் போய் மாமாவுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்காக செந்தில் இப்படி ஒரு முடிவெடுத்ததால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு ராஜிகிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்த தங்கமயில் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத ஒட்டு கேட்டுட்டு உடனே வெளியில் வந்து, என்ன மீனா சொல்கிறீங்க, அப்போ செந்தில் இனிமேல் கடைக்கு வேலை பார்க்கலாம் போக மாட்டாரா, உங்களுக்காக வெளியில போய் வேலை பார்க்க போறாரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனா தங்கமயில கோவமா பார்த்து, என்னக்கா இது, அடுத்தவங்க பேசுறத ஒட்டு கேட்குறதே தப்பு, அதுலேயும் வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்க வேற செய்றீங்க. ஆமாம், செந்தில் இப்போ வெளியில் வேலைக்கு போகணும்னு முடிவெடுத்திருக்காரு, இதில் உங்களுக்கு என்னக்கா கஷ்டம் இருக்குது, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் ரெண்டு பேரும் எங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எதுக்கு வந்து இடையில கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே தங்கமயில், என்ன மீனா நீங்கள் என் காது படுற மாதிரி பேசுகிறீங்க, நான் என்ன காதை அடைச்சிக்கிட்டா வேலை பார்க்க முடியும், நீங்கள் பேசுறது எனக்கு அங்கே வரைக்கும் கேட்குதே, அப்புறம் நான் எப்படி ஒட்டு கேட்டதா ஆக முடியும்? அது மட்டும் இல்லை மீனா, நீங்கள் என்ன செய்கிறதா இருந்தாலும் மாமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறமா செய்யுங்க, இல்லைனா நீங்கள் தேவையில்லாமல் என்னதான் சந்தேகப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா, என்னக்கா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இங்கே தேவையில்லாமல் நின்று ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடவே தலையிடாதீங்க, மாமா கிட்ட சொல்லணுமா வேண்டாமா இல்லை எப்போ சொல்லணுன்றதை நாங்கள் பார்த்துக்கிறோங்க்கா, இப்படி இடையில பூந்து நீங்கள் பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் மட்டும் போதும், ஏன்னா அடிக்கடி அடுத்தவங்கள போட்டு கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுறது நீங்கள் மட்டும் தானே, மாமா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு எங்களுக்கு முன்னாடியே போய் விஷயத்த மாமா கிட்ட வேற சொல்லிடுறீங்களே, அதனால தான் உங்ககிட்ட எதையும் சொல்லவே பயமாக இருக்குது, போய் வேற ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கக்கா, யாராவது பேசிட்டு இருக்கும்போது என்ன பேசுறாங்கன்னு முதல்ல ஒட்டு கேட்கறத விடுங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. உடனே மயிலு முணங்கிக்கிட்டே, நான் என்னவோ நல்லது சொல்ல தான் வந்தேன், மீனா எப்படி என் முகத்துக்கு நேராக பேசுறாங்க, வர வர இந்த வீட்டில் யாரும் எனக்கு மரியாதையே தரமாட்டேங்கிறாங்க, வீட்டு வேலையை மட்டும் போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இந்த சரவணன் மாமாவே என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, அப்புறம் எப்படி இவங்க என் பேச்சை கேட்பாங்க அப்படின்னு இங்கே புலம்பிக்கிட்டே கிச்சனுக்கு போறாங்க மயிலு. இங்கே சரவணன் வேலை முடிச்சு வராரு. இங்கே பாண்டியன் சரவணனை கூப்பிட்டு, டேய் சரவணா, ஆமா நீயும் மயிலும் வெளியூருக்கு ரெண்டு மூணு நாள் போறதா இருக்கீங்க போல. இந்த விஷயத்த ஏன்டா கதிர்கிட்ட சொல்லி தான் நீ என்கிட்ட சொல்ல வைக்கணுமா? உன்னால நேரடியா வந்து என்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சரவணன், இல்லப்பா இந்த விஷயத்த நான் பேச்சு வாக்குல தான் செந்தில்கிட்டையும் கதிர்கிட்டையும் பேசிட்டு இருந்தேன். ஆனா உங்ககிட்ட சொல்ல சொல்லப்பா, நானே வந்து இந்த விஷயத்த உங்ககிட்ட சாயந்தரமா சொல்லலாம்னு நினைச்சேன். அதற்குள் அதுக்குள்ள கதிர் வந்து சொல்லிட்டானோ அப்படின்னு கேட்குறாரு சரவணன். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சரவணன் மாமா தான் இந்த விஷயத்த பாண்டியன் மாமா கிட்ட சொல்லுவாங்கன்னு பார்த்தா கதிர் மூலமா விஷயம் மாமாக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே சரவணன் பாண்டியன் கிட்ட, நானே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு தான்ப்பா யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன் இங்க மயிலும் நானும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வெளியூர் போயிட்டு வரலாமேன்னு யோசிக்கிறோம். ஏற்கனவே மயிலை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நான் பெருசா மயிலை எங்கேயும் கூப்பிட்டு போகவே இல்லைப்பா, நாங்கள் வேணா போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாண்டியன், பாத்தியா கோமதி, மனசுல இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு இந்த சரவணன் கூட நம்ம கிட்ட சொல்லாம மறைச்சிட்டான் பாரு. என்னடா சரவணா, நீ மயிலை கூப்பிட்டுட்டு வெளியூர் சுத்தி பார்க்க போகணும்னு ஆசைப்படுற, நான் அதுக்கு தடையா இருப்பேனா? கண்டிப்பா ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே கோமதி, ஆமா சரவணா, போன வாரமே மயிலோட அப்பாவும் அம்மாவும் இந்த விஷயமா பேசுறதுக்காக வந்தாங்க, நான் தான் மறந்துட்டேன். கதிர் சொன்னதுக்கு அப்புறமா தான் மறுபடியும் எனக்கு ஞாபகம் வந்தது. அது மட்டும் இல்லை, ரெண்டு பேர் மனசுலயும் வெளியூர் போகணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கோமதி சொல்ல, இங்க பாண்டியன் சரவணன் கிட்ட, நீங்க ரெண்டு பேரும் வெளியூர் போகிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க, அதுக்கு தேவையான பணத்தை நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மயிலுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. நம்ம வீட்டுக்காரர் தான் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்ல தயங்கி தயங்கி இருந்தாரு. சரவணன் மாமா சொல்வாரோ இல்லையோன்னு நானும் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா பரவாயில்ல, கதிர் தம்பி நாங்க ரெண்டு பேரும் வெளியூர் போகணும் அப்படின்ற விஷயத்த ரொம்ப தைரியமா மாமா கிட்ட சொல்லி அசத்திட்டாரு. இப்ப கதிர் தம்பியால தான் வெளியூருக்கு நாங்க போகலாம் அப்படின்னு மாமாவே பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கதிரை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க தங்கமயிலு. இங்க சரவணன் பாண்டியன் சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, சரிப்பா நான் மயில்கிட்ட இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு நாங்க வெளியூர் போறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செய்யறேன், பணம் என்கிட்ட இருக்குப்பா, அப்படி தேவையா இருந்தாலும் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போறாரு சரவணன். ரூமுக்கு போன சரவணன் ரொம்ப சந்தோஷமா மயிலுக்கிட்ட, போதுமா மயிலு, நீ எதிர்பார்த்த மாதிரியே அப்பாவே நம்ம ரெண்டு பேரையும் வெளியூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்பயாவது புரியுதா நான் உன் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு? நீ நினைச்ச மாதிரியே நான் போய் தைரியமா அப்பா கிட்ட சொல்லி பர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டேன்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மயிலு, ஆமா நீங்களா போய் உங்க அப்பா கிட்ட சொன்னீங்க இந்த விஷயத்த, கதிர் தம்பி தான் நம்ம வெளியூர் போகணும் அப்படின்னு மாமா கிட்டையும் அத்தைக்கிட்டையும் சொல்ல போய் தானே மாமா உங்களை கூப்பிட்டு நீங்க வெளியூர் போங்கன்னு சொன்னாங்க. உங்க தம்பி கதிருக்கு இருக்கிற தைரியம் கூட கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்லையே மாமா, எந்த விஷயத்துலையும் தைரியமே இல்லாம இருக்கீங்க. ஆனாலும் பரவாயில்ல, ஒரு வழியா நான் நினைச்ச மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வெளியூருக்கு போனா போதும் அப்படின்னு சந்தோஷத்துல இருக்காங்க மயிலு. இங்க சரவணன், என் தம்பி கதிர் மட்டும் இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லாம இருந்தா நான் கூட தயங்கி தயங்கி சொல்லலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பேன். மயில்கிட்டையும் நல்லா வசமா மாட்டியிருப்பேன். பரவாயில்ல, கதிர் இப்படி தைரியமா இந்த அந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்ல போய் தான் இப்போ நான் சந்தோஷமா மயிலை கூட்டிட்டு வெளியூர் போக போறேன். நான் நன்றி சொல்லணும்னா என் தம்பி கதிருக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு சரவணன். இங்க மயிலு வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் எப்பயுமே பாக்கியத்துக்கு கால் பண்ணி பேசுறத வழக்கமாக வச்சிருக்கிறதுனால இங்கே மீனாவோட புருஷனும் வெளியில வேலைக்கு போறாராம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக பாக்கியத்துக்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினைச்ச மயிலு உடனே அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. இங்க மயிலு கால் பண்ண அங்கே பாக்கியம் அதை அட்டன் பண்ணி பேசுறாங்க. என்ன மயிலு சாப்பிட்டியாமா, எப்படி இருக்க, ஆமா மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டாரா அப்படின்னு கேட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. உடனே மயிலு, ஆமாம்மா உன் மாப்பிள்ளை வந்துட்டாரு, ஆனா இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்குமா. இங்கே கதிர் தம்பி எப்பயுமே என்னை எடுத்தறிஞ்சு பேசுவார், என்கிட்ட பேசவே விருப்பப்பட மாட்டார். ஆனால் நானும் உன் மாப்பிள்ளையும் வெளியூர் போகணும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு மாமா கிட்ட தைரியமாக போய் இந்த விஷயத்த போட்டு உடச்சிட்டாருன்னா பார்த்துக்கயேன். நம்ம சரவணன் அண்ணனும் அண்ணியும் வெளியூர் போக ஆசைப்படுறாங்க, அவங்களையாவது போக விடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாருமா. உன் மாப்பிள்ளை கூட இங்கே பாண்டியன் மாமா கிட்ட பேசவே தயங்கி தயங்கி நின்னாரு. ஆனால் கதிர் தம்பி எனக்கு செஞ்ச இந்த உதவியால மாமாவும் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வெளியூர் போயிட்டு வாங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்கம்மா. எப்பயும் என்கிட்ட பேசாம விலகி போற கதிர் தம்பி எனக்கு இன்னைக்கு பெரிய நல்லதே செஞ்சிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாக்கியம், யார் செஞ்சா என்னடி, நீயும் மாப்பிள்ளையும் நல்லபடியா வெளியூர் போகிறதுக்கு உங்க மாமா பர்மிஷன் கொடுத்துட்டார்ல, அதுவே போதும். நாங்க நினைச்ச மாதிரியே நீ மாப்பிள்ளை கூட சந்தோஷமா வாழணுன்றதுக்காக தானே பொய் சொன்னாலும் பரவாயில்லன்னு உனக்கு இந்த கல்யாணத்தையே செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க மயிலு, அம்மா இன்னொரு பெரிய விஷயத்த நீ கேட்டியா, நான் சொல்லவே மறந்துட்டேன் பாரு. இந்த மீனா தான் கை நிறைய சம்பாதிக்கிறா, அவளுக்கு தேவையானதெல்லாம் அவளே வாங்கிக்கிறான்னு பார்த்தா இப்ப மீனாவோட வீட்டுக்காரர் செந்தில் இருக்கார்ல, அவரும் மீனா மாதிரியே வெளியில போய் வேலை பார்க்க போறாராமா. இனி கடைக்கெல்லாம் போய் வேலை பார்க்க மாட்டாராம். மீனா மாதிரியே செந்திலும் அதிகமா படிச்சிருக்காரு. ஆனா மாமாவோட பேச்சை கேட்டுட்டு கடையில இத்தனை நாள் எடுபடி வேலை செஞ்சிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப செந்திலும் கவர்மெண்ட் வேலை பார்த்து மீனா மாதிரியே கை நிறைய சம்பாதிக்கணும்னு அவரும் முடிவெடுத்திருக்காராமா. மீனா இந்த விஷயத்த ரொம்ப சந்தோஷமா ராஜிகிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது நான் கிச்சன்ல இருந்து இது எல்லாத்தையுமே கவனிச்சேன். அப்புறம் மாமாக்கு தெரியாம செந்தில் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காரே, மாமா கிட்ட ஒரு வார்த்தை இந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு எது வேணாலும் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு மீனா, எங்க விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், உங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு முகத்துக்கு நேரா பேசிட்டாமா அந்த மீனா. இந்த வீட்டுல படிச்சவங்களுக்கு தாமா மத்தவங்க மரியாதை தராங்க, ஆனா நான் தான் படிச்சிருக்கேன்னு பொய் சொல்லி எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கேன். நானும் படிச்சிருந்தா மீனா பேசுற பேச்சுக்கெல்லாம் நானும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா எனக்கு தான் படிப்பே மண்டையில ஏறலையே, நான் தான் ப்ளஸ் டூ ஃபெயில் ஆச்சே, அப்புறம் மீனாவை எப்படிமா எதிர்த்து பேசுறது, அதனால அமைதியாக கிச்சனுக்குள்ள போயிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மயிலு. உடனே பாக்கியம், அட என்ன மயிலு சொல்ற, நிஜமாவே செந்திலும் இப்ப கடைக்கு போகாம வெளியில போய் வேலை பார்க்க போறாரா, அப்ப உன் மாப்பிள்ளைய விட அதிகமா ரெண்டு பேரும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்களே, ஏற்கனவே இந்த மீனாவை கையில பிடிக்க முடியாது. மீனாவோட பேச்சை கேட்டுட்டு தான் உங்க அத்தை கோமதி ரொம்பவே அடிபணிஞ்சு ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப செந்திலும் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா அந்த வீட்டில் யாரும் ஒன்றை மதிக்க மாட்டாங்களேடி. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னதான் இந்த மீனாவும் செந்திலும் ஒற்றுமையா ஒரு முடிவெடுத்தாலும் இந்த விஷயம் முதல்ல பாண்டியனுக்கு தெரிஞ்சு போக விட்டாதானே வேலைக்கு செந்தில் போக முடியும், அப்புறமா அதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிடி மயிலு, நான் ஆடி மாதம் சீர் எடுத்துட்டு நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வரேன், இந்த விஷயமா உங்கள் அத்தைக்கிட்டேயும் மாமா கிட்டேயும் சொல்லிடு. அப்பப்போ அந்த மீனாவும் ராஜியும் ஓ வாய் அடைக்கிற மாதிரி பேசுகிறாங்கல்ல, நாளைக்கு வந்து நான் பேசுகிற பேச்சில் அந்த மீனாவும் ராஜியும் அமைதியாக இருக்க போகிறாங்க பாரு, நாளைக்கு நான் வரேன்னு உங்கள் அத்தைக்கிட்ட சொல்லிடு, மறக்காமல் சொல்லிடு மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். இங்கே கோமதி, ராஜி, மீனான்னு எல்லாரும் உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன மயிலு, அத்தை நாளைக்கு அம்மா வீட்டுக்கு வராங்களாம், ஏதோ ஆடி சீரதோ கொண்டுட்டு வரணும்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, உடனே கோமதி மயிலை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, உங்க அம்மா உனக்காக ஆடி சீர் கொண்டு வராங்களா, தாராளமாக வரட்டும், யார் வேண்டான்னு சொன்னது, அவங்க வரட்டும் மயிலு, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம செஞ்சு வைப்போம், நீ கவலைப்படாம போய் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மீனா கிட்ட பேச ஆரம்பிச்சிடுறாங்க கோமதி. இவங்க மூணு பேரும் இப்படி பேசி சிரிக்கிறத பார்க்கும்போது மயிலுக்கு ரொம்ப கோவம் வருது. எப்போ பார்த்தாலும் என்ன மட்டும் போய் அந்த வேலை செய், நீ போய் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்றாங்களே தவிர்த்து இவங்க பேசும்போது நீயும் கூட வந்து உட்காரேன், எங்க கூட பேசேன்னு ஏன் அத்தை பேச மாட்டேங்கிறாங்க, மீனா கூடயும் ராஜி கூடயும் இருக்கிற மாதிரி சந்தோஷமா என்கிட்ட அத்தை ஒரு நாளும் பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு மன வருத்தத்திலேயே போறாங்க மயிலு. இங்க ரூமுக்கு போன மீனா செந்தில் கிட்ட, நாளைக்கு மயில் அக்காவோட அம்மா அவங்களுக்காக ஆடி சீர் கொண்டு வராங்களாம், ஆனா எங்க வீட்டுல இருந்து யாருமே வரமாட்டாங்கல்ல, நானே அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போய் கூட என்னை அவமானப்படுத்தில அனுப்பிட்டாங்க, எங்கள் வீட்டில் எப்போ தான் மனசு மாறி எனக்காக இப்படி சீரெல்லாம் கொண்டு வருவாங்களோ, அப்படி ஒரு நாள் நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனா. அதுக்கு செந்தில், கவலைப்படாத மீனா, உங்கள் அப்பாவும் நீயும் ஒன்று சேரணுன்றதுக்காக தான் நான் கடைக்கு போக மாட்டேன், வெளியில் வேலைக்கு போகிறேன்ற முடிவையே எடுத்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே காரணம் நீ மட்டும்தான். நான் எங்கள் அப்பா கிட்ட திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, நீ உன் குடும்பத்தோட சேரணுன்ற ஒரே நோக்கத்தில் தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். அது மட்டும் இல்லை, நான் மட்டும் கவர்மெண்ட் வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா கண்டிப்பாக உங்கள் அப்பாவும் அம்மாவும் உன்னை பார்க்க இந்த வீட்டுக்கு வரவும் செய்வாங்க, உனக்காக செய்ய வேண்டிய எல்லாத்தையும் மனசார செய்வாங்க மீனா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி மீனா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு செந்தில். இங்க ரூம்ல உட்காந்துருக்க ராஜி அவங்க சித்தப்பா பேசுனதையே நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நானும் கதிரும் ஒன்னா சைக்கிள்ல சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது இடையில வந்த சித்தப்பா என்னை மட்டும் இல்லாமல் பாவம் கதிரையும் ரொம்ப ஏளனமாக பேசிட்டாரு. ஏற்கனவே கதிர் காலேஜில் போய் படிச்சுட்டு பார்ட் டைம் வேலையை எனக்காக தான் பார்த்துட்ருக்கான். இப்போ பைக்கும் இல்லை, சைக்கிளில் போய் ஃபுட் டெலிவரி எல்லாம் பண்ணிகிட்ருக்கான். அதெல்லாம் தெரிஞ்சுக்காத சக்திவேல் சித்தப்பா வாய்க்கு வந்தபடி பேசிட்டாரே. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நாங்களும் கண்டிப்பாக பெருசாக கார் வாங்குவோம். அப்பா அவங்களுக்கு தெரியும் எங்கள் அருமை என்னன்னு. எங்கள் சொல் பேச்சு கேட்டிருந்தா நீ காரில் மகாராணி மாதிரி போயிருக்கலாம். இப்படி ஓட்ட சைக்கிள் ஓட்டுற ஒருத்தனை நம்பி போய் உன் வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க ராஜி. அடுத்த நாள் பாக்கியம் வருவாங்கன்னு மயிலும் கோமதியும் ரொம்பவே எதிர்பார்ப்பில் இருக்காங்க. இந்த விஷயத்த கோமதி பாண்டியன் கிட்ட சொன்னதால சரி கோமதி, கடையில் நிறைய வேலை இருக்குது, நம்ம சம்மந்தி வீட்டிலேருந்து வந்த உடனே எனக்கு கால் பண்ணி சொல்லு, நான் கடையிலேருந்து உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போகிறாரு பாண்டியன். இங்கே மீனாவும் ராஜியும் வீட்டில் இருக்காங்க. அப்போ மீனா ராஜிக்கிட்ட, நம்ம வீட்டில் இருந்து நம்மளை பார்க்க கூட வரமாட்டேங்கிறாங்க, ஆனால் பரவாயில்ல தங்கமயில் அக்கா வீட்டில் இருந்து அவங்களுக்கு சீரெல்லாம் கொண்டு வராங்கல்ல, இதை பார்க்கும்போது எனக்கும் எங்கள் வீட்டிலேருந்து இப்படிலாம் கொண்டு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு ராஜி, ஆனால் நடக்குமான்னு தான் தெரியல அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நடக்கும்க்கா, நம்ம அப்பாவும் அம்மாவும் எதிர்பார்க்குற மாதிரியே நம்ம வாழ்க்கையில் உயர்ந்து காட்டினா கண்டிப்பாக மனசு மாறி நம்மளை ஏற்றுப்பாங்க. அப்புறம் என்ன, மயிலக்காவோட வீட்டில இருந்து எல்லாம் வருதுல்ல, அதே மாதிரி சீர்வரிசையெல்லாம் நம்மளுக்கும் கொண்டு வருவாங்கக்கா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க ராஜி. இங்க மத்தியானம் சாப்பிட்றதுக்காக பாண்டியன் வீட்டுக்கு வராரு. அந்த சமயம் கரெக்டா பின்னாடியே பாக்கியமும் ஆடி சீரெல்லாம் கொண்டு வராங்க. இதை பார்த்து கோமதியும் மயிலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கோமதி வாங்க சம்மந்தி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு இங்கே மயில உடனே காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் பாக்கியம் தான் வாங்கிட்டு வந்த எல்லாத்தையுமே கோமதி கிட்டையும் பாண்டியன் கிட்டையும் கொடுக்க பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்புறம் பா பாக்கியத்துக்கிட்ட, என்ன சம்மந்தி நமக்குள்ள இதெல்லாம் எதுக்கு, உங்க பொண்ணு மயிலு இப்போ எங்க வீட்டோட மருமக இல்லை, எங்களோட மக மாதிரி, அவளுக்கு இதெல்லாம் நீங்க கொண்டு வந்து கொடுக்கணுமா, மயிலை நாங்க ராணி மாதிரி பாத்துக்கிறோம், அது மட்டும் இல்லை மயிலு இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற பொறுப்பா நடந்துக்கிறா, மயிலு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் வீடே வீடா இருக்குது அப்படின்னு மயிலை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருக்காரு பாண்டியன். இங்க ஆடி சீர் கொண்டு வந்த பாக்கியம் மெதுவா மீனா கிட்ட, என்னம்மா மீனா, நான் மயிலுக்காக ஆடி சீரெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், உங்க வீட்ல இருந்து யாரும் இப்படி எதுவும் கொண்டு வரலையா, இன்னுமா உங்ககிட்ட பேசாம இருக்காங்க, ஏன் கேக்குறேன்னா உங்களுக்கும் இப்பதானே கல்யாணம் ஆச்சு, ராஜியோட அம்மா அப்பா ராஜியை ஏறெடுத்து கூட பாக்குறது இல்லைன்னு கேள்விப்பட்டேன், என்னதான் நீங்க விருப்பப்பட்டு இந்த கல்யாணத்தை பண்ணியிருந்தாலும் பெத்தவங்க சொல் பேச்சை கொஞ்சம் கேட்டிருந்தா இந்த மாதிரிலாம் உங்களுக்கும் சீர்வரிசையெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, நீங்க தான் பெத்தவங்க பேச்சை கேட்காமல கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மீனாவையும் ராஜீவும் குத்தி காமிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க பாக்கியம். உடனே பாண்டியன், என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, மீனாவும் ராஜியும் என்னோட பொண்ணுங்க மாதிரி, அவங்களுக்கு நான் தானே எல்லாத்தையும் செய்யணும், அவங்க வீட்டுல இருந்து இந்த மாதிரி சீரெல்லாம் வரலன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, எங்க வீட்டுக்கு வந்த பொண்ணை கண் கலங்காம வச்சு பார்க்க வேண்டியது எங்களோட பொறுப்பு, மற்றபடி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தர தெம்பு எனக்கு இருக்கும்போது நான் எதுக்கு அவங்க பெத்தவங்க இதெல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்க்கணும், அதனால நீங்க கொண்டு வந்ததே வேண்டான்னு சொல்லியிருக்கேன், நீங்க மீனாவையும் ராஜியும் இப்படி பேசிட்டீங்களே, பாவம் அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும் அப்படின்னு மீனாவுக்கும் ராஜிக்கும் சப்போர்ட் பண்ணி பாக்கியத்துக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க பாண்டியன். பாண்டியன் இப்படி பாக்கியத்துக்கு பதில் சொன்னதால மீனாவும் ராஜியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, மாமா நமக்காகவும் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களே, மாமா நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கோமதி மீனா கிட்ட இங்க பாக்கியம் கொண்டு வந்து கொடுத்த அந்த ஆடி சீர் எல்லாத்தையுமே கொடுத்து அப்படியே எடுத்து ரூம்ல பத்திரமா வைமா, இங்க மயில்கிட்டையும் சரவணன் கிட்டையும் இது எல்லாத்தையும் காமிக்கணும் அப்படின்னு சொல்ல இங்க உடனே மீனாவும் அவங்க என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்றத ஒவ்வொன்றா சேர்ந்து ராஜி கூடயும் சேர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. உடனே மீனா ராஜி கிட்ட, பாத்தியா ராஜி, இங்க சரவணன் மாமாவுக்கு செயின், மோதிரம், பிரேஸ்லெட்டுன்னு ஆடி சீருக்காக இவ்வளோத்தையும் கொண்டு வந்திருக்காங்க பாரு. அது மட்டும் இல்லை, மாமாவுக்காக பட்டு சட்டை, பட்டு வேஷ்டி, அக்காவுக்கு புது பட்டு புடவைன்னு எல்லாத்தையும் எவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே மீனா கோமதி கிட்ட, இங்கே தங்கமயிலோட அம்மா நிறைய சீர்வரிசை கொண்டு வந்திருக்காங்க, நம்ம மாமாவுக்காக நிறைய நகைகளையும் இங்கே புதுசாக பட்டு சட்டை, அக்காவுக்கு நல்ல அழகான பட்டு சாரின்னு வாங்கிட்டு வந்து அசத்திட்டாங்க அப்படின்னு கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போதே இங்கே கோமதி, என்ன சம்மந்தி நீங்கள் ஏற்கனவே கல்யாணத்துக்கு நிறைய செலவு பண்ணிட்டீங்க, இப்போ வேற சரவணனுக்காக இவ்வளோ நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு ஏன் சம்மந்தி இவ்வளோ சிரமம் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம் ரொம்ப கெத்தா சிரிச்சுக்கிட்டே, இதுல என்ன சம்மந்தி இருக்கு, என்னோட மாப்பிள்ளைக்கு நான் தானே பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்யணும், செய்ய வேண்டிய சீரெல்லாம் கரெக்டாக செய்யணும்னு அப்பப்போ மயிலோட அப்பா என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார், அதனால தான் கடன் பட்டாலும் பரவாயில்லன்னு மாப்பிள்ளைக்காக செயின், மோதிரம், பிரேஸ்லெட்டுன்னு எல்லாத்தையும் தங்கத்திலேயே வாங்கிட்டு வந்துட்டேன் சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல சம்மந்தி, என் பையன் கொடுத்து வச்சவன் தான், அதனால தான் ஆடி சீருக்கே இவ்வளோ நகை கிடச்சிருக்கே, குடுமா மீனா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வந்த செயின், மோதிரம், பிரேஸ்லெட்டுன்னு எல்லாத்தையுமே இங்கே கையில் எடுத்து பாண்டியன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த சமயம்தான் மீனா நோட் பண்ணுறாங்க, பாவம் பாக்கியம் இது எல்லாத்தையுமே தங்கம்னு ஏமாற்றி கொடுத்துட்டு போகணுன்னு வந்தவங்க வாங்கின கவரிங் செயின், மோதிரம், பிரேஸ்லெட்டோட பில் எடுத்து மறைச்சி வைக்காம கூட அந்த பாக்ஸ்லேயே வச்சு கொண்டு வந்து கொடுத்ததை மீனா எடுத்து பார்த்துட்டு, இது தங்கம் தங்க நகை வாங்கின மாதிரி பில்லா தெரியலையே, இதில் எல்லாம் கவரிங் நகைன்லாம் போட்டிருக்குது, பில்லு மொத்தமே ரெண்டாயிரம் ரூபா தான் வந்திருக்குது அப்படின்னு அந்த பில்லை திருப்பி திருப்பி பார்க்குறாங்க மீனா. அந்த பில்லை பார்த்த மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த பில்லை பார்த்த மீனாவுக்கு நல்லாவே புரியுது, பாக்கியம் வாங்கிட்டு வந்தது எல்லாமே கவரிங் நகை, இது எல்லாத்தையுமே தங்க நகைன்னு பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க, அதை வேற நம்பிக்கிட்டு மாமா புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருக்காரே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க மீனா. இதை இப்பவே சொல்லிடலாமா இல்லை பேசாம அப்படியே விட்டுறலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க மீனா. உடனே பாக்கியம், ஏமா மீனா, இந்த நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் ரொம்ப பத்திரமா வைமா, காலம் கெட்டு கிடக்கு, என் பொண்ணு நகையை வச்சதை வச்சபடியே வச்சிருவா, அப்புறம் வீட்டில் உள்ள யாராவது எடுத்துட்டாங்கன்னா பாவம் மயிலு தான் கஷ்டப்பட வேண்டியதாக போயிடும், அதனால இந்த நகையெல்லாம் பத்திரமா கொண்டு போய் மயிலோட இடத்துலயே வச்சிருமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. வாங்கிட்டு வந்தது எல்லாமே கவரிங் நகை, அதை மறைச்சி என்னவோ தங்க நகையை கொண்டு போய் அலமாரியில வைன்ற மாதிரில சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கோவப்பட்ட மீனா, இந்த நகை எல்லாமே தங்கம் இல்லை கவரிங் தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு உண்டான பில்லே நம்ம கிட்ட மாட்டிக்கிச்சு, இவங்க பேசுற பேச்சுக்கு பேசாம உண்மையை போட்டு உடைக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினைக்க நினைச்சிட்டு இருக்காங்க மீனா. அந்த சமயம் பாண்டியன் அந்த நகை எல்லாத்தையும் கையில வாங்கி பார்த்துட்டு, டிசைன் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு சம்மந்தி, அப்படி நீங்க இந்த டிசைன் எல்லாம் எந்த கடையில தான் வாங்குறீங்கன்னே தெரியல, சரவணனுக்கு கூட நாங்க இப்படிப்பட்ட நகையெல்லாம் வாங்கி கொடுத்ததே இல்லை, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சரவணனுக்கு இவ்வளோ நகையை கொண்டு வந்து கொடுப்பீங்கன்னு நானும் கோமதியும் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு பாண்டியன் இங்க பாக்கியம் சீர்வரிசை கொண்டு வந்ததால பாக்கியத்தையும் அவங்களோட குடும்பத்தையும் ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருக்காரு. அந்த சமயம் மீனா மெதுவா பாக்கியத்துக்கிட்ட, ஆமா மாமா சொன்ன மாதிரியே இந்த செயினோட டிசைன் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்ல வெயிட்டாவும் இருக்கு. ஆமா நீங்க எந்த கடையில நகை வாங்குறீங்க, இந்த நகைக்கெல்லாம் மொத்தம் எவ்வளோ பணமாச்சு அப்படின்னு கேட்க, இப்படி மீனா கேட்ட உடனே இங்கே திரு திருன்னு முழிக்கிறாங்க பாக்கியம். நான் என்னவோ ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து இவ்வளோ கவரிங் நகையும் வாங்கிட்டு வந்து ஏமாத்திட்டு போலான்னு பார்த்தா மீனா அவ வேலையை ஆரம்பிச்சிட்டா. துருவி துருவி கேட்டு என் வாயிலிருந்தே உண்மையை வாங்கலான்னு பார்க்குறாளா அப்படின்னு நினச்ச பாக்கியம், அட என்ன மீனா நீ எவ்வளோ செலவானா என்ன, என்னோட மாப்பிள்ளைக்காக நாங்கள் ஆசைப்பட்டு போடுற நகைக்கு இவ்வளோ ஆச்சு அவ்வளோ ஆச்சுன்னு நான் ஏன் சொல்லி காட்டணும்? மாப்பிள்ளையோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இந்த நகை பிடிச்சி போச்சு, அதே மாதிரி மாப்பிள்ளையும் இந்த நகையெல்லாம் நல்லா இருக்குத்த அப்படின்னு வாயால் சொல்லி அதை நான் கேட்டுட்டேன்னா அதுவே எனக்கு போதும். என் பொண்ணு மயிலுக்காகவும் என் மாப்பிள்ளை சரவணனுக்காகவும் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு ரொம்ப கெத்தா சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியம். உடனே மீனா, நான் ஏன் இப்படி கேட்டேன்னா நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் வாங்கின நகையோட பில்லை மறந்து போய் இதுலயே வச்சு கொடுத்துட்டீங்க, அதையும் நான் பார்த்துட்டேன், அதனால தான் கேட்டேன், இவ்வளோ நகைக்கும் வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான் ஆயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. மீனா இப்படி எல்லாரும் முன்னாடியும் பில்லையும் காட்டி அந்த பணத்தை சொன்னதை கேட்டு பாக்கியம் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. உடனே மீனா கிட்ட, மீனா அது வேற எந்த நகையோட பில்லா இருக்கும், நான் ஏதோ தெரியாம வச்சு கொண்டு வந்துட்டேன், அதை குடு மீனா அப்படின்னு சொல்ல, இல்லைங்க பொறுங்க நான் சொல்கிறேன், நீங்கள் வாங்கியிருக்க பிரேஸ்லெட்டு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, செயின் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, சரவணன் மாமாவுக்கு கவரிங் மோதிரம் முந்நூறு ரூபாய்க்கும் நம்ம தங்கமயில் அக்காவுக்கு சின்ன மோதிரம் இரநூறு ரூபாய்க்கும் வாங்கியிருக்கீங்க, மொத்தத்தில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பில்லு போட்டு கொடுத்துருக்காங்களே, அதை தெரியாமல் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டீங்களே, நீங்கள் இவ்வளவும் செஞ்ச நீங்கள் இதை மறைச்சிருந்தா நாங்கள் கண்டுபிடிச்சிருக்க மாட்டோம், ஆனாலும் இப்படி கவரிங் நகையை கொண்டு வந்து தங்கம்னு இவ்வளோ பில்டப் விட்டதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஓவரா தெரியலையா அப்படின்னு மீனா ஆதாரத்தோட அங்கே எல்லாருக்கும் நிரூபிக்க, இதை பார்த்த பாக்கியத்துக்கு பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. உடனே பாண்டியன், என்ன மீனா சொல்ற, அப்ப இவங்க வாங்கிட்டு வந்த எதுவுமே தங்கம் இல்லையா, எல்லாமே கவரிங் தானா அப்படின்னு அதிர்ச்சியில கேட்குறாரு. உடனே கோமதி ரொம்ப கோவமா பாக்கியத்துக்கிட்ட, என்னங்க இது, கவரிங் நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு என் மாப்பிள்ளைக்கு நான் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவேன், என் பொண்ணுக்காக இது கூட பண்ண மாட்டேனான்னு வாய் கூசாம பேசிட்டு இருந்தீங்க, இந்த கவரிங் நகையை கொண்டு வரதுக்கு தான் இவ்வளோ பில்டப் பண்ணிட்டு இருந்தீங்களா? உங்ககிட்ட நாங்கள் ஆடி சீர் கொண்டு வந்து கொடுத்தே ஆகணும்னு சொல்லவே இல்லையே, உங்ககிட்ட பணம் இல்லைன்னா எங்களை ஏமாத்தாமையாவது இருந்திருக்கலாம்ல, நாங்கள் உங்களை சீரோட தான் வரணும்னு இப்படி சொல்லி கண்டிப்பாக வர சொன்னோமா, ஏங்க இப்படி செஞ்சீங்க, பதில் சொல்லுங்க அப்படின்னு கோமதி கேட்க பதில் சொல்ல முடியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க பாக்கியம். இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே மயிலுக்கு அழுகையா வருது. எங்கள் அம்மா தேவையில்லாமல் இப்படி சீர் கொண்டு வந்து பந்தா காமிக்கணும்னு நினச்சி என்னையோட வசமாக மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு கண் கலங்கி அழுதுகிட்டே நிற்கிறாங்க மயிலு. இங்கே பாண்டியன் ரொம்ப கோவமா, மீனா மட்டும் இந்த பில் எடுத்து என்கிட்ட காமிக்காம இருந்தா நீங்க கொடுத்தது எல்லாமே தங்க நகைன்னு உங்க குடும்பத்தையே பாராட்டி தள்ளியிருப்பேன், ஆனா இப்படிப்பட்ட வேலை செய்ய உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? இப்படி எங்களை ஏமாத்தணும்னு நினைச்ச உங்க பொண்ணோட நிலைமை பின்னாடி என்ன ஆகும்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? முதல்ல இந்த கவரிங் நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியில போங்க. இப்படி ஆடி சீர்வரிசை கொண்டு வரேன்னு எவ்வளோ தைரியமா கவரிங் நகையை கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்களே, அப்ப உங்க பொண்ணு மயிலுக்கு தங்க நகையை தான் உண்மையா போட்டு விட்டீங்களா, இல்ல அது எல்லாத்தையும் கவரிங்கா தான் போட்டு விட்டு ஏமாத்திருக்கீங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க இங்க மயிலுக்கு பதில் சொல்லவே முடியல. உடனே பாக்கியம், இல்ல சம்மந்தி, நாங்க கடனை உடனே வாங்கி தங்க நகையை தான் போட்டு விட்டோம், உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல. இப்படி சீர்வரிசையை கொண்டு போய் கொடுத்தா என் பொண்ணுக்கு உங்களால மதிப்பும் மரியாதையும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்குமே அப்படின்ற ஆசையில தான் பணம் இல்லாத நான் இப்படி கவரிங் நகையை கொண்டு வந்து ஏமாத்தியாவது என் பொண்ணை இந்த வீட்டில் நல்லா வாழ வைக்கணும்னு நினச்சேன், என்னை மன்னிச்சிருங்க சம்பந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனா பாக்கியத்தை குத்தி காமிக்கிற மாதிரி இப்படி கவரிங் நகையை கொண்டு வந்து எங்களை ஏமாத்துறதுக்கு எங்கள் வீட்டிலேருந்து சீர்வரிசை வராமல் இருக்கிறதே மேல்தான். ஆனால் எங்கள் அப்பா அம்மா இப்படி கவரிங் நகையெல்லாம் கொண்டு வந்து தரமாட்டாங்க. அவங்க நல்லா படித்து கை நிறைய சம்பாதிக்கிறவங்க, யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் இதே மாதிரி நிறைய சீர்வரிசை எங்களுக்காகவும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பாக்கியம் மீனாவை குத்தி காமிச்சு பேசினதால நல்ல கேள்வி கேட்குறாங்க மீனா. இங்கே பாக்கியம் தலை குனிஞ்சு நிற்க உடனே பாண்டியன், முதல்ல இந்த கவரிங் நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வெளியில போங்க. நீங்க செஞ்ச இந்த செயலால வர வர தங்கமயிலையும் நங் நம்ப முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்க. உங்க குடும்பத்தையே நம்ப நாங்க தயாரா இல்லை. இப்படி பாண்டியனாலையும் மீனாவாலையும் ரொம்பவே அவமானப்பட்டு நின்ன பாக்கியம் வேற வழியே இல்லாம அவங்க கிட்ட பதில் கூட பேச முடியாம தான் கொண்டு வந்த சீர்வரிசை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போனா போதும் அப்படின்னு வெளியில கிளம்பிடுறாங்க. இங்க பாண்டியன் மயிலுக்கிட்ட, ஏமா மயிலு, உங்க அம்மா இப்படிப்பட்ட கவரிங் நகையை தான் கொண்டு வராங்கன்னு உனக்கு கூட தெரியாதா? இன்னொரு தடவை உங்க அம்மாவோ அப்பாவோ எங்க குடும்பத்தை ஏமாத்தணும்னு இப்படி ஏதாவது செஞ்சாங்கன்னா அப்புறம் நீயும் உங்க அம்மா வீட்டுக்கே போக வேண்டியதா போயிரும் மயிலு அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்க மயிலு பாண்டியன் கிட்ட திட்டு வாங்கிட்டு அவமானப்பட்டு நிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு மீனாவும் ராஜியும் உள்ளுக்குள்ள ரொம்பவே சிரிக்கிறாங்க. எப்பயுமே எங்களை மாமா கிட்ட போட்டு கொடுக்குற மயிலக்காவை பாவம் மயிலக்காவோட அம்மாவே வந்து வசமா மாட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. மயிலக்காவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அப்பதான் வாயை மூடிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. இங்க மயிலு மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, எங்க அம்மா தான் ஏதோ நகையை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு பார்த்தா வசமா மாட்டி விடுற மாதிரி பில்லெல்லாம் காமிச்சு இந்த மீனா மறுபடியும் அவ வேலையை காட்டி எங்க அம்மாவை எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சு அவமானப்படுத்திட்டாளே அப்படின்னு கோவத்துல மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க மயிலு. இங்க மயிலோட அம்மா பாக்கியம் பாண்டியனோட வீட்டுக்கு வந்து ஆடி சீர்வரிசையெல்லாம் கொடுத்து நல்ல பேர் வாங்கிட்டு போலாம் அப்படின்னு நினைச்சு வந்து மீனாவால அவமானப்பட்டு போனது இதெல்லாம் நினைச்சு பார்த்து மயிலு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே கோமதி, இப்பவே இவங்க இவ்வளோ கவரிங் நகையை கொண்டு வந்து கொடுத்து நம்மளை ஏமாத்தணும்னு நினச்சிருக்காங்கன்னா அப்போ கல்யாணத்துக்கு போட்ட நகை எல்லாமே தங்கம் தானான்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. பேசாமல் மீனாவை கூப்பிட்டு போய் உண்மையாகவே மயிலோட அப்பாவும் அம்மாவும் மயிலுக்கு கல்யாணத்தப்ப போட்ட நகை எல்லாமே தங்கமா இல்லை அதுவும் கவரிங்கான்னு கண்டுபிடிச்சே ஆகணும். இப்போ பாக்கியம் செஞ்ச செயலால் மயிலு மேலே இங்கே கோமதிக்கு ரொம்பவே சந்தேகம் வர ஆரம்பிக்குது. கோமதி மயிலை பற்றின உண்மையை சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி பாண்டியனுக்கு புரிய வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you for வாட்சிங்.